வணக்கம். உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்பதைப் போல் நம் சமையலில் உப்பிற்கு முதலிடம் உண்டு. ஆனால் அந்த உப்பே பல நோய்களுக்கு காரணமாகவும் அமைகின்றது. பல வியாதிகளுக்கு மருத்துவர்கள் கூறும் அறிவுரை உப்பை குறைத்து கொள்ளுங்கள் என்பதே. அந்த அளவிற்கு உப்பு மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தும். ஆனால் இந்துப்பு எனப்படும் உப்பை சமையலில் சேர்த்து கொள்ளும் பொழுது பல நோய்கள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுகிறது. இந்த வீடியோவில் இந்துப்பை பற்றி தெரியாத பல உண்மைகளை பார்ப்போம். பொதுவாக நம் உடலில் creatinine லெவல் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்க வேண்டும். ஆனால் அதைவிட அதிகமாகும்போது மருத்துவர்கள் உப்பை அறவே நிறுத்த வேண்டும் என்றும், தீவிரமடைந்தால் கிட்னி பழுதாகிவிட்டது என்றும், dialysis செய்ய வேண்டும் என்றும் கூறுவார்கள். இதற்கு செலவும் அதிகம், வலியும் வேதனை மிக மிக அதிகம். ஆனால் அதற்கு எளிய தீர்வு இந்த இந்து உப்புதான். அதாவது நாம் சமையலில் பயன்படுத்தும் உப்பிற்கு பதிலாக இந்துப்பை பயன்படுத்தும் பொழுது ஒரு மாதத்திற்குள் கிட்னி இயல்பு நிலைக்கு வந்துவிடும் என்கிறார்கள் சித்த மருத்துவர்கள். அதாவது creatinine லெவல் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து ஒன் பாயிண்ட் த்ரீக்குள் வந்துவிடும் என்கிறார்கள். இந்துப்பு என்பதை ஆங்கிலத்தில் ஹிமாலயன் ராக் சால்ட் என்பார்கள். இது பெரும்பான்மையாக வெள்ளை நிறத்திலும் சிவப்பு மற்றும் ஊதா நிறத்திலும் காணப்படும். சித்தா மற்றும் ஆயுர்வேத முறையில் மருந்துகள் தயாரிக்கும் போது பயன்படுத்தப்படுகிறது. இந்த உப்பும் சோடியம் குளோரைடு தான். ஆனால் நாம் பயன்படுத்தும் உப்பில் அதிக அளவு சோடியம் மற்றும் அயோடின் கலந்துள்ளது. பெரும்பாலும் உப்புதான் உடலில் பித்தத்தை அதிகரித்து தலைச்சுற்றல், மயக்கம், பித்தவாந்தி, உயர் இரத்த அழுத்தம் போன்ற பித்த நோய்களை உண்டாக்கும். ஆனால் இந்துப்பை பயன்படுத்தும் பொழுது அது பித்தத்தை மட்டுமல்லாமல் கபத்தையும் சமன் செய்து கபப்பிணிகளான சளி, இருமல், சைனஸ் ஆகியவற்றை வராமல் காக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ஜீரண சக்தியையும் அதிகரிக்கின்றன. கண் பார்வையையும் பாதுகாக்கிறது, இதயத்தையும் பாதுகாக்கிறது, உடல் உறுதியையும் உடலில் நீர்ச்சத்தை தக்க வைக்கிறது, இரத்த சர்க்கரையின் அளவையும் கட்டுக்குள் வைத்துக்கொள்ள உதவுகிறது. மேலும் குடல்கள் உணவினை நன்கு உறிஞ்சி உட்கிரகிக்கவும் உதவி புரிகிறது. அத்துடன் நல்ல உறக்கத்தையும் உண்டாக்குகிறது. மேலும் thyroid பிரச்சனைகளை தீர்க்கின்றது. இதை கொண்டு வாய் கொப்பளிக்கும் பொழுது பல் ஈறுகள் பிரச்சனை இருந்தாலும் வாய்ப்புண்கள் இருந்தாலும் குணமடையும். இது மற்ற கடல் உப்புகளைப் போல் நச்சு மற்றும் மாசு போன்ற நோய் தொற்றுண்ணிகள் தீண்டாமல் பாதுகாக்கப்பட்டது. இது இமயமலையின் வெள்ளை தங்கம் என்று அழைப்பர். இதில் நம் உடலில் உள்ள எண்பத்தி நான்கு கனிமங்களையும் உள்ளடக்கியது. இந்துப்பு பொதுவாக நாட்டு மருந்து கடைகளில் காதி கிராப்டில் கிடைக்கும். அயோடின் உப்பிற்கு பதிலாக இனி இந்துப்பை வாங்கி பயன்படுத்துவோம். உடலுக்கு மிகவும் நல்லது, எந்த கெடுதலும் இல்லை. சாதாரண சமையல் உப்பில் கிடைக்கும் சுவை இதிலும் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்தடைய நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.